இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்காங்க பாத்திரத்துல. பிறகு மூன்று பூனைக்காளி விதை எடுத்திருக்கிறோம். இது தொல்லியெல்லாம் நீக்கிட்டு உள்ள இருக்கக்கூடிய பருப்பை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பாதாம் பிசின் சிறிதளவுக்கு எடுத்திருக்கிறோம். இதையும் சேர்த்து நெய்யில நல்லா வறுத்து எடுத்துக்காங்க, மிதமான தீ வச்சு. இந்த பாதாம் பிசினும் பூனைக்காளி விதையும் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாதாம் பிசின் உடலை குளிர்ச்சி அடைய செய்து விந்தை ரொம்ப சீக்கிரமாக கட்டித்தன்மையாக்கும். பூனைக்காளி விதை ரொம்ப சீக்கிரமா நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தி விந்தை கட்டியாக்கக்கூடியது. இந்த இரண்டுமே ஆண்களுக்கு மகத்தான மருத்துவத்தை தரக்கூடியது. தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரி ஆண்மை சம்பந்தப்பட்ட மருத்துவ குறிப்புகளை பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நெய்யில் சேர்த்து இதை வறுக்கும் பொழுது இதனுடைய மருத்துவ குணத்தின் தன்மை இன்னும் இரண்டு மடங்காக அதிகரிக்குங்க. இந்த பூனைக்காளி விதையும் இந்த பாதாம் பிசின் இரண்டுமே நம்மளுடைய ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது. உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி இளமை உணர்வையும் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, அவ்வளோதாங்க. இதை எடுத்து நல்லா உலர்த்தி பொடியாக்கி எடுத்து வச்சுக்காங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுண்டை காய்ச்சின நாட்டு பசும்பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் இரவு நேரத்தில், அதாவது ஒரு அஞ்சு மணி சுமாருக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அன்று இரவு தாம்பத்தியத்தில் நல்ல விரைப்பை கொடுக்கும், நல்ல தாம்பத்தியத்தையும் கொடுக்கும். அதனால் இந்த இரண்டு பொருளுமே நல்லாவே வேலை செய்யுங்க.